உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் பிளாக்காக கவர் பண்ணணும் இந்த ஹேர் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நெல்லி முள்ளின்னு கடையில் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. அதை வாங்கிக்கலாம். நெல்லிக்காயை வந்து பதப்படுத்தி வச்சுருப்பாங்க. இதையும் அதே சமயத்தில் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனில் டீ பவுடர் இது ரெண்டையுமே போட்டு ஒரு இரும்பு கடையில் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். நல்லா கொதித்து அரை டம்ளராக வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து வந்துருச்சு. இதை நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இந்த மேலே இருக்கிற அந்த அதாவது அந்த சக்கை என்ன பண்ணணும்னு தெரியாது இல்லைங்களா, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். அதையும் வேஸ்ட் பண்ண வேணாம். கொஞ்சமாக அதாவது கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிக்கிட்டு அதையும் வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ திக்னஸ்ஸாக உங்களுக்கு லிக்விட் வந்து கிடச்சிரும். இப்போ வந்து நம்ம ஹேர் டை போடுறதுக்கு நம்ம ரெடியாக ஆயிக்கலாம். இதை என்ன செய்யணும் அப்படின்னா இது கூட நம்ம ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்கணும். இதை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த அந்த பவுலில் வந்து அவுரி இலை பவுடர் வந்து நல்லா வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம எடுத்துக்குவோம். பெரிய ஸ்பூனில் அவுரி இலை பவுடர் நல்லா க்ரீன் கலரில் இருக்கணும். நல்லா பிராண்டடாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கணும். இப்போ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு இருபத்தி அஞ்சு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்புறம் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே அதாவது கரும் பச்சை கலராட்டம் உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லா கருமை நிறமாக இருக்கும். இது நல்லா மாத கணக்கில் கூட உங்களுக்கு வந்து இந்த கடை சூட்டாகும். வாரத்தில் ரெண்டு வாட்டி கண்டிப்பாக போடுங்க. நிறைய கிரே ஹேர் இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து உங்களுக்கு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்கள் முடி முழுசும் கருப்பாக இருக்கும். Thank you.